வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து அவுட்டர் லைனு pipe line அடிக்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. வீடியோ பார்க்குறது மட்டும் முக்கியம் இல்லை, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா என்னத்துக்காக பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த வீடு தான் இப்போ அவுட்ரு அடித்து கொஞ்சம் வேலையெல்லாம் நெருங்கிட்டு, இப்போ ஒர்க்கெல்லாம் நெருங்கிட்டு இந்த ஏரியா சைடு மழை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் கன்சீல்டு ஒர்க்கு தான் போட்டிருந்தேன். கொஞ்சம் ஓரெல்லாம் அடித்தது மட்டும் போட்டிருக்கேன். இங்கே ஒரு கடப்பைகள் ஏற்கனவே போட்டுட்டாங்க. இப்போ வாஷ் பேசன் ஒன்று கேட்டாங்க, அதனால் ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ஒரு வாஷ் பேசனுக்கு இப்போ புதுசாக ஹால்ட்டு இதுக்கிட்ட வேணும்னு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அது அந்த அந்த வாஷ் பேசனுக்காக ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். இதை கன்சீல் பண்ண வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இங்கே ஒரு bathroom இருக்குது, இங்கே ஒரு bathroom அட்டாச் bathroom இருக்குது. இங்கே கிச்சன் இருக்குது. கிச்சனில் Sink மோட்ரு வாட்ரு ஒன்று பிடிக்கிற மாரி, ப்ளஸ் டேங்க் வாட்ரு ஒன்று. இங்கே ஒரு இந்தியன் toilet இருக்குது. இந்தியன் toilet வந்து மாடி பேசனு கீழே ப கிரவுண்ட் பேசன் தான் வச்சாகணும், மாடி பேசன் வேணாம்னு சொல்லிட்டு ஹைட்டும் ஏற்றிட்டாங்க. ஃபுல்லாக ஒரு அரை அடி ஹைட்டு ஏற்றிட்டாங்க. இந்த பைப்பில் என்ன அடித்து ரெடியாக இருக்குது எல்லாமே. அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம், எப்படி அடிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ பார்க்குறப்ப ஐடியா தோணும். மேலே டேங்க் வச்சுருக்கோம். நம்ம டேங்க் டெலிவரி ஒரு லைன் எடுத்துகிட்டு வந்து இந்த அந்தாண்ட சைடு போகுது வாஷ் பேசனுக்கு. இன்னொரு லைன் வந்து இங்கே வந்து நம்ம ஜாமான் வளர்க்குற மாரி கேட்டிருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கு இதுக்கிட்ட ஜாமான் வளர்க்குற மாரி கேட்டிருக்காங்க. அதனால ஒரு ஃப்ளோர் டாப் போட்டு தூக்கி வச்சுருக்கோம். இன்னொரு டெலிவரி அந்த வழியாக எடுத்துகிட்டு, ஏன்னா எலிவேஷன் நிறைய போட்டிருக்காங்க இந்த வீட்டில், அதனால் pipe லைன்னா ரொம்ப கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி போவோம். இப்போ இந்த சைடு இந்த bathroom உக்கு இந்த லைன் தான் கொடுத்தாச்சு. நம்ம அவுட்டரில் டீட்டெயிலாக பார்க்கலாம். எவ்வளோ எலிவேஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக நம்ம டேங்க் வாட்டர் அதுலேருந்து கொண்டு வந்துட்டு நம்ம இங்கே இந்த bathroom ஃப்ரண்ட்டில் ஒரு bathroom இருந்துச்சு, அந்த bathroom உக்கு ஒன்று. இங்கே ஒரு டேப்பு கேட்டாங்க, அதுக்கு ஒன்று வச்சாச்சு. கொஞ்சம் இந்த bathroom உக்காக இந்த ஸ்டெப்புக்காக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் திருப்பி இதில் கொடுத்தாச்சு. இப்போ இந்த சைடில் ஒன்று கிராஸ் பண்ணிவிட்டு வீடை சுற்றி வரணும். இங்கே ஒரு டேப்பு ஒன்று கஸ்டமர் கேட்டாங்க, அதனால் தரையை உடச்சிட்டு அந்த வழியாக போட்டாச்சு ஃபுல்லாக. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட் வாட்டர் லைனு இந்த சைடில் கொண்டு வந்துட்டு நம்ம இந்த வாட்டர் லைன்னா கடைசி ஒன்றுக்கு முக்கால் பிளைன் எல்லே கொடுத்தாச்சு. நம்ம இதில் ஒரு ஏர் வச்சுருக்கோம் வேஸ்ட் வாட்டருக்கு. ஏர் வச்சுட்டு அதே கிராசிங்லேயே கொண்டு போயாச்சு. ஃபுல்லாக ஏர் கிராசிங் கொண்டு வந்துட்டோம். இது வந்து நம்ம ரெயின் வாட்டருக்கு எப்பயும் போல் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் போட்டிருக்கோம். மூணு இன்ச்சு இந்த பெரிய வீடாக இருக்கிறதுனால மூணு இதுவாக பிரித்தாச்சு. மூணு பாந்தை பிரித்து கொடுத்தாங்க, அந்த மூணு பாந்தை அடித்தாச்சு. இப்போ வேஸ்ட் வாட்டரும் toilet லைனும் இப்படி நேராக கொண்டு வந்தாச்சு. எஸ்டபிள்யூஆர் போட்டு ஃபுல்லாக கொண்டு வந்தாச்சு. இங்கே ஒரு ரெயின் வாட்டர் வச்சுருக்கோம். இந்த டீ என்னத்துக்கு போட்டிருக்கோன்னா, நம்ம வந்து மேலே ஷீட்டு போட்டாங்கன்னா அந்த ரெடியூசர் பண்ணி அதில் இறக்கி விட்றதுக்காக போட்டிருக்கோம். இந்த ரெயின் வாட்டருக்கு ஏன் கமெண்டில் நிறைய பேர் கேட்குற ரெயின் வாட்டருக்கு ஏன் டீ போட்டு ஏர் போடுறீங்கன்னு.
இப்போ அதனால தான் இந்த மூணு பாந்து போட்டு எஸ்டபிள்யூஆர் கிளாம்பு தான் ஃபுல்லாக போட்டிருக்கோம். அப்போ தான் pipe உள்ளார பூந்து எல்லாமே வாட்டர் லைன் வரும். இப்போ இங்கே ஒரு ஏர் வச்சுட்டோம். இந்த இதுக்கு ஒரு நாலஞ்சு ஏர் மேலே வச்சுருக்கோம். இந்த எலிவேஷனை பாருங்கள், ஒரு நாலஞ்சு அஞ்சு இன்ச்சு அளவுக்கு வெளியில் வந்துருக்கு. அதனால ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் போட்டு திருப்பியிருக்கோம். இந்த கட்டை வேறு போட்டுட்டாங்க. இது வழியாக ஜம்பர் போட்டு தான் அந்தாண்ட எடுத்திருக்கோம். இது வேஸ்ட் வாட்டர் அந்த வழியாக போயிட்டு இந்த ஃப்ளோர் டாப் வந்து இதில் கனெக்ட் பண்ணிட்டோம். ஃபுல்லாக கனெக்ட் பண்ணிட்டோம். இது வழியாக நாலஞ்சு டெலிவரி ஆகுது. ப்ளஸ் ரெண்டு செப்டி டேங்க் பின்னாடி இருக்குது. இப்போ நாலஞ்சில் வந்து இந்த டாய்லெட்டோட செப்டி டேங்க் வந்து டோரு எல்ல போட்டு கனெக்ட் பண்ணியாச்சு. இல்லை வாஷிங் மிஷின் லைனை கொண்டு வந்துட்டு இதுலேயும் கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் கனெக்ட் பண்ணியாச்சு. இதுக்கிட்ட தான் நம்மளுக்கு சேம்பர் மாரி நம்ம தொட்டி மாரி கட்ட போகிறாங்க, உரம் மாரி இறக்க போகிறாங்க. சாக்கடை என்ன இதுக்கிட்ட தான் இறக்க போகிறாங்க. இப்போ மழை பெஞ்சதால தண்ணி நிற்கிது. இந்த சைடில் உள்ள வேஸ்ட் வாட்டர் லைன் எல்லாத்தையும் இங்கேயே கொண்டு வந்து இறக்கியாச்சு. இது வந்து கிச்சன் தண்ணி அந்த ஓரத்தில் வருது. ப்ளஸ் இந்த bathroom தண்ணி வருது. எல்லாத்தையும் டோர் டீ போட்டு மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு டோர் டீ டோர் எல்லோ use பண்ணுங்கள். ஏன்னா ஏதாச்சும் லாக் ஆனிச்சுன்னா நம்ம எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கேயும் ஒரு வே வேஸ்ட் வாட்டர் வந்து இதுக்கு ஒரு நாலஞ்சு ஏர் வச்சுருக்கோம். இங்கே கீழே தான் செப்டி டேங்க் இருக்குது. இதை பெண்டு போட்டு கிராஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஓவர் ஃப்ளோய்க்காக ஒரு ஜம்பர் போட்டாகுது. இப்போ இந்த இங்கே ஒரு தொட்டி மாரி கட்டுறதுனால வேஸ்ட் வாட்டர் லைன் எல்லாம் அந்த ஏரியாவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஓவர் ஃப்ளோ வந்து இந்த நாலஞ்சுக்கு கீழே தான் இருக்கணும் ஓவர் ஃப்ளோ. இந்த வா வேஸ்ட் வாட்டர்லாம் வர மாரி தண்ணி வந்து அது ஒரு தொ தனியாக தொ தொ உரம் இறக்கி அதில் இறக்கி விட்ருவோம் ஃபுல்லாக. இப்போ இந்த வேஸ்ட் வாட்டர் லைனை வந்து இந்த கிராசிங்க்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா சென்டரில் போனால் bathroom வரும், அதனால் ஓரத்தில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சந்தில் வீடை சுற்றிலும் ஃபுல்லாக வர முடியல, தண்ணி நிற்கிது. இது வந்து சம்பு தொட்டி, இதை கார்பரேஷன் வாட்டர் வரப்போ யூஸ் பண்ணுறதுக்கு இங்கே தான் நீர்மூழ்கி மோட்டர் செட் பண்ணியிருக்காங்க. செவுத்தில் கிளாம்படிக்குமே. இப்போ நாங்கள் ஒரு இன்ச்சு pipe போட்டு டெலிவரி கொண்டு வந்திருக்கோம் நம்ம. இது வழியாக தான் மேலே சுற்றி ஒரு மூணு லென்த் அளவுக்கு சுற்றி போகுது, வீடு சுற்றி போகுது. ஏன்னா இந்த ஏரியாவை கைப்பிடி கட்ட இருந்தாலும் அதனால் ஃபார்ட்டி ஃபைவ் போட்டு தூக்கியாச்சு. இந்த சைடு ஒரு வாஷிங் மிஷின் கனெக்ஷனுக்கு கொண்டு வந்தாச்சு. ப்ளஸ் டேங்க் வாட்டர் கனெக்ஷன் போது வாஷ் பேஷனுக்கு இங்கே டீ போட்டு கொடுத்தாச்சு. டேங்க் டெலிவரி இங்கே ஒரு டெ வேஸ்ட் வாட்டர் டெலிவரி ரெண்டு இன்ச்சு pipe பிடிச்சி நேராக கொல்லைக்கு வேஸ்ட் வாட்டர் லைனை கொண்டு போயாச்சு ஃபுல்லாக. எப்படியே வரிசையில் கிளாம்புக்கு நேராக கிளாம்புக்கு நேராக போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபினிஷிங் கிடைக்கும் உங்களுக்கு. லைட்டாக வாட்டர் இருந்தால் போதும். ஆனால் வேஸ்ட் வாட்டர் லைட்டாக தான் வாட்ட வைக்கணும். அதேமாரி நாலஞ்சையும் லைட்டாக வைங்க. ஒரு இருபது அடிக்கு அஞ்சு டு ஆறு இன்ச்சு வச்சா போதும். அப்போ தான் அந்த குழ குழப்பு எல்லாமே கரைஞ்சிட்டு போகும். உங்களுக்கு ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. ஷார்ட்டாக திருப்பி ஒரே வாட்டத்தில் வச்சிடலாம், தண்ணி சல்லுன்னு போயிடும், குழ குழப்பு போகாது. இப்போ ரெயின் வாட்டரை பாருங்கள், இந்த போர்ட்டிக்கல் ஏரியாவுக்கு வந்து ஒரு ஏரியாவுக்கு ஒரு ரெயின் வாட்டருக்கு அவங்க தர போடுறப்ப வாட்டம் வச்சு கொடுத்துருவாங்க அந்த இந்த ஏரியான்னு. இப்போ இந்த மூணு பாந்துக்கு மூணு ரெயின் வாட்டர் pipe வச்சாச்சு.
இப்போ டேங்க் வந்து இங்கே ஆயிரம் லிட்டர் டேங்கு தான். அதனால் இங்கே டெலிவரி பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஏன்னா அந்த சைடு எலிவேஷன் இருக்கிறதுனால இப்போ இது இதில் ஒரு ஒன்றேகால் வால்வு போட்டு டீ போட்டு அந்த சைடில் கொண்டு போயிருக்கோம் ஃபுல்லாக. இங்கே ஒரு லைனு ரெண்டு லைனாக பிரிச்சுக்கிட்டோம். நம்ம எலிவேஷன் தாண்டி ஜம்பர் போட்டுக்கிட்டோம். இங்கே ஒரு டேப் வச்சோன்னா இந்த ரெயின் வாட்டர் பைப்லேயே போயிடும். இப்போ இங்கே ஒரு ஏர் தூக்கி வச்சுருக்கோம். ஒன்றே கால்லே தூக்கி வச்சுட்டு இந்த சைடு ஏரியா முடிஞ்சிட்டு ஏர் அதிகமாக தூக்குங்க. எந்தெந்த ஏரியா சைடு வந்து ஏர் வைங்க. ஏர் வச்சா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கிடைக்கும். இப்போ இதில் வந்து மோட்டர் டெலிவரி ஒ ஒரு இன்ச்சை கொண்டு வந்து வச்சாச்சு. இன்னொரு டெலிவரி வந்து ஒன்றே காலில் கொண்டு போனது பின்னாடி உள்ள சைடுக்கு எல்லா ஏரியாவுக்கும் வச்சாச்சு நம்ம. இன்னும் வந்து ஓவர் ஃப்ளே வந்து அந்த ரோட்டு சைடு ஊற்றுற மாரி கேட்டிருக்காங்க. அதனால் ஓவர் ஃப்ளே வந்து ஒரு டீ போட்டு தனியாக வச்சுருக்கோம். நீங்கள் டேங்கில் ஓட்டை போட்டு வச்சாலும் ஓகே தான். இதில் போட்டால் டேங்கில் ஓட்டை போட்டு வச்சிங்கன்னா டேங்க் நெப்பில் வேஸ்ட்டு, ப்ளஸ்ஸு உங்களுக்கு அடிக்கடி டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். இது ஏரில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. டேங்கு ஆயிரம் லிட்ரு தான், ஒரே ஒரு டெலிவரி தான் எடுத்திருக்கோம் நம்ம ஃபுல்லாக. மற்றபடி இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு டேங்க் முடி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சாச்சு. அதை மாட்டுறப்ப வீடியோவை தனித்தனியாக எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க. நான் மற்றது டீட்டெயிலாக போடுறேன், இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மற்றபடி இந்த லைன் எல்லாம் ஃபினிஷிங்காக முடிஞ்சிட்டு ஃபுல்லாக இதேமாரி கிளாம்பு எஸ்டபிள்யூஆர் கிளாம்பு தான் வேஸ்ட் வாட்டருக்கு ப்ளஸ் நாலஞ்சுக்கு எஸ்டபிள்யூஆர் கிளாம்பு கட்டாயமாக போடுங்க. அப்போ தான் ஒரு பைப் லைன் கிராஸ் ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த pipe வரணும். இதுக்கு நம்ம செவுத்து ஒட்டி அடிச்சிருந்தோன்னா எவ்வளோ ஃபார்ட்டி ஃபைவ் எவ்வளோ சுற்றி வர மாரி இருக்கும். எஸ்டபிள்யூஆர் போட்டால் தான் ஃபினிஷிங்காக இருக்கும். இதேமாரி எலிவேஷன் போடுறதுக்கு முன்னாடி கஸ்டமர்கிட்ட சொ சொன்னாங்கன்னா நம்ம இதேமாரி டேமேஜ் இல்லாமல் நிறைய பார்க்கலாம். நிறைய பேர் எலிவேஷன் போட்ட பிறகு தான் இங்கே pipe வரணும் அங்கே pipe வரணும்னு சொல்கிறாங்க. இதேமாதிரி கிளாம்பு எஸ்டபிள்யூஆர் கிளாம்பு ரெயின் வாட்டருக்கு மறக்காமல் டீ போட்டு ஏர் வைங்க. ஏன்னா மேலே ஷீட்டு இப்போ ரெகுலராக போட்டுட்ருக்காங்க. அது ரெயின் வாட்டர் pipe தனியாக இண்டிவிஜுவலாக இறக்காமல் அந்த ஷீட்டில் உள்ள ரெயின் வாட்டர் இதிலே கனெக்ட் பண்ணிவிட்டு இதே ஒரு pipe நம்ம யூஸ் பண்ணலாம். மற்றபடி இதேமாரி லைனாக அடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கு பார்க்கறது ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒர்க்கு நிறையா வரும். அதிகமாக போடுறது வந்து plumbing வேலை பார்க்குறவங்களுக்கு, எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறவங்களுக்கு தான். கஸ்டமர் தான் பார்த்தா கூட ஒரு ஐடியா கிடைக்குன்னு போடுறது. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் பேர் பார்க்குறாங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறாங்க. அது ஃபுல்லாக டேட்டா எல்லாம் காட்டுது எல்லாம் ஃபுல்லாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும் கொஞ்சம். நன்றி.